அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அரசியல் தலைவர்களே, அதே போன்று சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளே, ஊடகவியலாளர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கம். நானும் உண்மையில் பேசுவதற்கென்று தயாராக இருக்கவில்லை. இலங்கையிலே பெரும்பான்மை மக்கள் என்ற ஒரு பிரிவினரும் சிறுபான்மை மக்கள் என்ற ஒரு பிரிவினரும் இருக்கிறார்கள். இவர்களிலே பெரும்பான்மை மக்களுக்கு அரசு ஆதரவாக இருக்கிறது. அதே போன்று அவர்களுக்கே போலீஸ் படையினரும் ஆதரவாக இருக்கிறார்கள். அதே போன்று ஆயுத படைகளும் ஆதரவாக இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்கள் எதுவுமே இல்லாத ஒரு நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடையே இருக்க வேண்டிய ஒற்றுமை கூட இல்லாமல் தான் இருக்கிறது, இருந்தது. இன்று அந்த ஒற்றுமையை ஏற்படுத்தும் முகமாக ஒரு பெரியதொரு காரியம் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்தால் உண்மையில் அது தேவையான ஒன்று. ஒற்றுமை இல்லை என்றால் சமூ எந்த சமூகம் ஒற்றுமை இல்லையோ அது படிப்படியாக பலமிழந்து ஒரு நாள் நிச்சயமாக அழிந்து போய்விடும். அந்த வகையிலே இன்று இது உண்மையில் சரித்திரத்தில் எழுதப்பட வேண்டியது. எல்லோரும் கூறியது போன்று ஒரு காலம் அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் ஒப்பந்தம் செய்த வரலாறு நமது நாட்டிலே இல்லை. ஆனால் இன்றைய நாள் அப்படி ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். பல அமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன. பல அமைப்புகள் ஆரம்பத்திலே ஓஹோ என்று செயல்படுகின்றன. ஆனால் நாளடைவிலே அது மங்கி போகின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இன்று உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொதுக்கட்டமைப்பு ஒரு காலம் மங்கி போகாதென்று நான் நம்புகிறேன். இடையில் விடுபவர்கள் வெற்றி பெறுவதில்லை, வெற்றி பெறுபவர்கள் ஒருபோதும் இடையில் விடுவதில்லை. ஆகவே இந்த அமைப்பு சிறப்பாக செயல்பட்டு தமிழ் மக்களுக்குரிய உரிமையை, விடுதலையை பெற்றுக் கொடுக்கும் முகமாக எப்போதும் நிலைத்து நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று இறைவனையும் பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.